நம்ம உணவாக பயன்படுறது ஐரோப்பாவில் மருந்து. இந்த உணவை எதெல்லாம் பயன்படுத்துகிறோம்? குறிப்பாக ஒன்று பிளாக் கோல்டு அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. கருப்பு தங்கம்னு ஒரு மூலிகை சொல்கிறாங்க. மிளகு, கருப்பு தங்கம்ன்ற அந்த மிளகை வந்து வெளிநாட்டில் ப்ரிசர்வேஷனுக்காக, உணவை வந்து பதப்படுத்துவதற்காகவும், அதுக்கு மேலே அவங்களுக்கு கார்ப்பு வேணும். ஏன் வேணும்? குளிர்ச்சியில் உடம்பை வந்து வெப்பப்படுத்துறதுக்கு வேணும். அதனால தான் அங்கே என்ன பண்ணுறாங்க, நிறைய மீட்டு, மாமிசங்கள் இதெல்லாம் சாப்பிடும்போதுனா உணவு வந்து அது அக்கறை ஆகுது. இங்கே என்ன பண்ணுறோம் நம்ம? சைவம் இதெல்லாம் வந்து மரபுல சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இங்கே வந்து டிராபிக்கல், சப்டிராபிக்கல், நமக்கு வயிறு இதமாக வேலை செஞ்சால் போதும். அங்கே வந்து குளிர்னால என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடியதை இப்போ ரெட் மீட் உணவே பார்த்தீங்கன்னா அப்படித்தானே. அங்கே இருக்க உணவு வேறு, bread, red meat, wine, so இந்த மாதிரியான ஒரு உணவு வகைகள், பீஸா, பர்கர், இது எல்லாமே வந்து கொழுப்பு சார்ந்த உணவுகள் நிறையா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு என்ன தேவை? ஹீட்டு.
ம்.
நமக்கு என்ன தேவை? ஹீட்டு வேண்டாம்.